அகங்காரம் இல்லாதவர் இருக்கணும். அவர் மனம் நிறைவு உள்ளவராக இருப்பார். இந்த செய்யும்போது இந்த விபாசனா செய்கிற மன நிறைவு உள்ளவராக இருப்பார். மிக எளிதாக புலன்கள் வயப்படாமல், ஈஸியாக கண்ணு அதெல்லாம் கண்ணுக்காக போய் மாட்டிக்காம பயனிலா சொற்கள் கூறாதவராக இருப்பார். துறவு மனம் கொண்டவராக பற்றற்று இருப்பார். அவர் ஞானிகள் இகழக்கூடிய செயல்களை செய்யாதவராக இருப்பார். தானும் பிறரை தாழ்த்தி இகழாதவராக இருப்பதோடு அனைத்துயிரும் துன்பமற்று இன்புற்று இருப்பதை விரும்பும் நல்லுள்ளம் கொண்டவராக இருப்பார். உயிரினங்களில் பலமுள்ளவை, பலமற்றவை, நீண்டவை, பெரியவை அல்லது மத்தியமமானவை, மிகச்சிறியவை அல்லது மென்மை வாய்ந்தவை அல்லது பருமனானவை, கண்ணுக்கு காணப்படுபவை அல்லது காணப்பட என்னென்ன பாருங்க, பலமுள்ளது, பலமில்லாதது, நீண்டது, பெரியது, மத்தியமமானது, மிகச்சிறியது, மிக பெரியது, கண்ணுக்கு காணப்படுபவை அல்லது காணப்படாதவை, தூரத்தில் அல்லது அருகாமையில் வாழக்கூடியவை, பிறந்துள்ளவை, எதிர்காலத்தில் பிறக்க உள்ளவை. புத்தர் சொல்றார் பாருங்க, பிறந்தது மட்டும் இல்லை, இனி பிறக்க போறது கூட நல்லா இருக்கட்டும் வேண்டிக்கிறாங்கிறார். எதிர்காலத்தில் பிறக்க இருப்பவை எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க விரும்புவார். யாரையும் வஞ்சனை செய்யாமல், இகழாமல், வெகுளியால் பிறருக்கு தீமை செய்யாமல் இருப்பார். தனது வாழ்நாள் முழுமைக்கும் ஒரே மகவை பெற்ற தாய் எஞ்ஞனம் தனக்குள்ள ஒரே ஒரு மகவிடத்து அன்பு செய்வாரோ. ஒரே ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்கிறவன் அந்த குழந்தை மேல வாழ்நாள் முழுவதும் அன்பு செலுத்துவாங்க. அந்த மாதிரி நீங்க எல்லா உயிர்களுக்கும் அன்பு செய்யணுங்கிறார். ஒரே ஒரு குழந்தை தாங்க, அது விட்டா என்னங்க இருக்குது, அதுக்கு தாங்க உசிரியாக வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அன்பை மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துங்கிறார். இவ்வுலகத்தில் எவ்வளவு உயரமான இடத்தில் இருந்தாலும் அல்லது எவ்வளவு தாழ்வான இடத்தில் இருந்தாலும், அகலமான இடத்தில், ஆழமான இடத்தில், எங்கிருந்தாலும் எல்லா உயிரிடத்தும் பேரன்பை பொழிவராக ஆகட்டும். நின்றாலும் இருந்தாலும் நடந்தாலும் அல்லது படுத்திருந்தாலும் அவர் விழிப்புடன் இருக்கும் பொழுதெல்லாம் அன்புடன் இருப்பவராக இருப்பார். அவன் நின்னாலும் நடந்தாலும் படுத்திருந்தாலும் எப்போதும் அன்புணர்ச்சி உள்ளவராக இருப்பார். இதுவே பிரம்ம விகாரம் என்ற தெய்வீக நிலையாகும். தீமையை விளைவிக்கும் நோக்கத்தில் ஈடுபடாத சீல ஒழுக்கமும் ஞான விளக்கமும் புலன் வேட்கையிலிருந்து விடுபட்டவராக இருந்து, புலன்னா கண்ணு காது மூக்கு வாய், இந்த வேட்கையிலிருந்து மீண்டு பிறவி பெருங்கடலில் விடாமல் இருப்பார். மீண்டும் பிறவி பெருங்கடலில் விடாமல், திரும்ப நீ பிறக்க மாட்ட, இதோடு சரி உனக்கு கடைசி பிறப்பு, இப்படியே இருந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்றார். இன்னும் எவ்வளவோ அவங்க சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் விரிவாக நம்ம பார்த்துட்டு இருந்தா.